கிரிஷா அறக்கட்டளை சார்பில் கோவை அரசு கலைக்கல்லூரியில் பெண்களுக்கு முப்பது லட்சம் மதிப்பில் கழிப்பிட வசதிகள் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று கோவை அரசு கலைக்கல்லூரியில் கிரிஷா அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான கழிப்பிட வசதிகள் செய்து தருவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் இதன் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீனிவாசன் மற்றும் கோவை மாநகர ஆணையாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் கல்லூரி தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழா முடிந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கிரிஷா அறக்கட்டளை நிறுவனர் நம்மிடம் பேசிய பொழுது, நான் பத்து மாதத்திற்கு முன்பு செய்தித்தாளில் அரசு கலை கல்லூரியில் பெண்கள் அதிகமாக படிக்கின்றனர், அவர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள் இல்லை என படித்து தெரிந்து கொண்டேன். படிக்கிற குழந்தைகளுக்கு கழிப்பிடம் மிகவும் அவசியம். அதை மனதில் வைத்துக் கொண்டு எங்கள் அறக்கட்டளை மூலம் கழிப்பிடம் கட்டி தருவதற்கு முடிவெடுத்தோம். இதற்கு கல்லூரியில் அனைவரும் ஒத்துழைப்பு தந்தார்கள். அரசு மற்றும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்ததால் தான் இது நடந்து முடிந்தது. மொத்தம் செலவு மூன்று லட்சம் ரூபாய் வரும் செலவையும் அறக்கட்டளை மூலம் ஒரு நல்ல கழிவறையை கட்டித்தர இருக்கிறோம். இந்த கழிப்பிட வசதிகள் பணி இன்னும் ஐந்து மாதங்களில் முடிந்து பயன்பாட்டிற்கு வரும். இந்த அறக்கட்டளை சார்பில் பள்ளிகளுக்கு தேவையான வகுப்பறை வசதிகள் மற்றும் கழிப்பிட வசதிகள் செய்து கொடுத்து வந்துள்ளோம். நாங்கள் கடந்த மாதம் டேக் கேர் சென்டர் என்ற மருத்துவமனையை கோயம்புத்தூர் தொப்பம்பட்டி பிரிவு திறந்து நடத்தி வருகிறோம். இந்த மருத்துவமனையில் ஐம்பது ரூபாய் தான் வாங்குகிறோம். ஒரு நல்ல தரமான சிகிச்சையை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் எண்ணத்துடன் மிகவும் குறைவான செலவில் மருத்துவ சிகிச்சை அளித்து வருகின்றோம் மற்றும் மருந்துகளுக்கு இருபது சதவீதம் வரை சலுகையில் செய்து வருகின்றோம். மேலும் இந்த பூமி பூஜையில் விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஹாசன், கிரிஷா சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி. இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்துட்டு பெண்களுக்காக கழிவறை வந்துட்டு பண்ணுறதுக்காக பூஜை போட்டு ஆரம்பித்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு ஒரு நாலஞ்சு மாதத்தில் வந்துட்டு முடிச்சிருவோம். ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு பேப்பரில் பார்த்தேன், இந்த மாதிரி வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, ஆனால் தேவையான கழிவறைகள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டேன். படிக்கிற குழந்தைகளுக்கு வந்துட்டு கழிவறை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த கிரிஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலிமா வந்துட்டு பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுத்து பண்ணோம். அதுக்கு கல்லூரி நிர்வாகத்தில் அத்தனை பேரும் ஒத்துழைச்சாங்க, கவர்மெண்ட்லேயும் சரி எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. அதனால தான் இது நடந்தது. இது மொத்த செலவு வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் வரும். அந்த முப்பது லட்சம் ரூபாயும் கிரிஷா அறக்கட்டளை மூலமாகவே செலவு பண்ணி ஒரு நல்ல தரமான கழிவறையை வந்துட்டு பண்ணி கொடுக்க இருக்கிறோம்.
நம்ம சார்பு இந்த மாதிரி.
இந்த கிரிஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலிமா வந்துட்டு நிறைய ஸ்கூலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கழிவறை இல்லாத ஸ்கூல்களுக்கு கழிவறையும், வகுப்பறைகள் சரியில்லாத வகுப்பறைகளுக்கு வந்துட்டு வகுப்பறையும், அதுக்கப்புறம் வந்துட்டு கல்லூ பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தேவையான என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு எங்ககிட்ட வந்து கேட்டதுக்கு வந்துட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். கடந்த மாதம் வந்துட்டு கோயம்புத்தூர் தொப்பம்பட்டி பிரிவில் வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு பண்ணியிருக்கோம். அது டே கேர் சென்டர். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சார்ஜ் அப்படிங்கிறது வெறும் ஐம்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். ஒரு நல்ல தரமான மருத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணியிருக்கோம். அங்கே வாங்குகிற மருந்துகளுக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் வந்துட்டு தள்ளுபடி விலையில் கொடுக்குறோம். இது வந்து எங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக நினச்சி வாய்ப்பு இல்லாத வறுமையில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தில் இதை பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த கோயம் கோயம்புத்தூர் மக்களுக்கு என்னுடைய கிரிஷா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலிமா மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.